Welcome to Pradeep Pandian vlog.
Welcome to Pradeep Pandian vlog. இப்போ வந்து நம்ம மொதல் பாட்டில் சொன்ன மாதிரி வைகை டேமில் ஒரு வைகை டேம் பின்னாடி உள்ள ஒரு கொல்லப்புற வாசலில் தம்பி கூட்டிகிட்டு வந்த இடத்துல இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம்.
அண்ணே கொல்ல போற வாசல் அண்ணே, போற வழி
சரி, இப்போ அது வைகை டேமுக்கு பின்னாடி வெளியே நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அங்கே உள்ள என்னென்ன இருக்குது இங்கிட்டு பார்த்தோன்னா கடல் போல் காட்சி அளிக்குது. அந்த தண்ணினா எப்படி இருக்குது?
அந்த கோட்டை சோரை எடுத்துருங்க, அந்த கோட்டை சோரை எடுத்துருங்க.
ஆ சரி, அதை வந்து ரிட்டன் கார் எடுக்க வரும்போது எடுத்துக்கலாம்னு.
அது ஒரு ரிட்டர்ன் வரும்போது
அங்கே என்னென்ன இருக்குது, என்ன மாதிரி ஸ்பாட்ஸ் இருக்குது? தம்பி ஆல்ரெடி நிறையா காதல் பண்ணியிருக்கேன்னு இருக்காரு. உள்ள நிறையா பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து, சரி யாரையோ கூப்பிட்டு வந்து காதல்
நிறைய காதல்லாம் இல்லண்ணே, யாரே
ஒன்று ரெண்டு
பண்ணியிருக்கேன்னு இருக்காரு.
காதல் இல்ல.
அதனா ஸ்பாட்டெல்லாம் காட்டுறேன்னு இருக்காரு. அதனா அது நல்லா பியூட்டிஃபுல்லாக ரொமான்டிக்காக அப்படி இருக்கும்னு இருக்காரு.
ஓ
அதனால் இப்போ எப்படி இருக்குன்றதான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போய் வைகை டேமை பார்க்கலாம்.
மகிழ்ச்சி அடைவோம். வாங்க.
வாங்க. ஆமாம்.
இப்போ உள்ளே வந்து நம்ம என்ட்ரி ஆகிட்டோம். தம்பி வந்து வீடியோவில் தெரியக்கூடாதுன்னு இப்போ தான் குசு குசுன்னு காதில் சொன்னான். இந்த புதருக்குள்ளே தான் தம்பி அடிக்கடி வந்து தனிமையில் உட்காந்து பேசிட்டு இருக்கானா.
அந்த சேரை சொன்னானே, இந்தா அந்த சேரை சொன்னானே, அந்த சேரை சொன்னானே பஞ்ச யாருக்குமே தெரியாது.
ஆ அதான் என்ன சொல்றானா, அண்ணே அங்கே வார அங்கே பாருங்க மரவா இருக்கு பார்த்தீங்களா, அங்கே தானே நான் அடிக்கடி வந்து உட்காருவேன் அப்படின்றியா.
அண்ணே நான் சொல்லல, இடம் இருக்குன்னு சொன்னேன்.
இடம்
ஆமாப்பா, இங்கேருந்து பார்க்க தெரியலப்பா,
இங்க பாருங்க ஏனே, இல்ல அந்த பாருங்க அண்ணா, அங்க பாருங்க.
மாத்தி சொல்றியா. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து அது ஏதாவது உட்காந்துருக்க இடம் தெரியுதா? தெரியாது.
ஒன்றும் தெரியல.
ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பெஞ்ச் இருக்கு. அதனால இதுல நான் என்ன சொல்றேன் வரேன்னா, இப்படி வந்து உட்காருங்கன்னு சொல்லலை, யார் இப்படி வந்து உட்காந்து தப்பு தண்டா பண்ணாதீங்க, அது வந்து சின்ன பிள்ளைய விளாட்ற இடம்னு சொல்றேன்.
ஆ அதுதான்
அண்ணே கிறிஸ்துமஸ் மரம்
கிறிஸ்மஸ் வந்துருச்சு.
என்ன மரம்?
கிறிஸ்துமஸ் மரத்திட்டு நின்னுங்கப்பா.
ஓ, இது பேர் கிறிஸ்மஸ்.
ஏய் அப்படியே நின்னுப்பா, ஒரு படம் எடுத்துக்கிறோம்ப்பா.
ஏன்னா கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்ல போறீங்க?
வாழ்த்துக்கள் தான், எம்மதமும் சம்மதம் தான் நம்மளுக்கு.
இப்போ வந்து அது ரைட்டு தான், அது அண்ணனை பற்றி தெரியும்,
ரெண்டாவது இப்போ கிறிஸ்துமஸ் வரக்கூடிய சூழ்நிலை இருபத்தி நாலாந்தேதி இருபத்தி நாலாந்தேதி வருது,
டுவெண்ட்டி ஃபைவ்
அதனால கிறிஸ்மஸை கொண்டாடிடுவோன்றீங்க.
டுவெண்ட்டி ஃபைவ்ல. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். உலகில் உலகில் வாழக்கூடிய அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி கிறிஸ்மஸ். அதானே ஹாப்பி கிறிஸ்மஸ் அவங்க ஸ்டைலில் சொல்லுங்க இங்கிலீஷில் என்ன Happy Christmas.
Happy Christmas. Christmas இல்லைப்பா, கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் அப்படி சொல்லணும்.
சரி, கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். ஆ அடாடா அடா அடா அடா, இயற்கை எழில் கொஞ்சம் வண்ணம் கா இதாக தாப்பா இருக்கு. நான் சுவிட்சர்லாந்து போயிருந்தேன், அங்கே கூட இப்படிலாம் இல்லையேப்பா.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன். இப்ப.
ம்
ஆ
இது அண்ணே அங்கிட்டு இதே மாதிரி இந்த பிளாக் அங்கிட்டு இருக்கு,
ஆ ஆ ஆ
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்.
ஏப்பா தம்பி
பேசுங்கண்ணே.
என்னண்ணே
அஜித் கான் அண்ணனை மறைக்கக்கூடாது.
அண்ணே
தண்ணி தாகம் சொன்ன இந்த புழு புடவை போட்டிருக்க அம்மாட்ட குடிக்கிறியா, அங்கே சிகப்பு கலர் புடவை கட்டியிருக்க அம்மாட்ட குடிக்கிறியா? அதையும் காமிப்பா.
அதெல்லாம் உங்களுக்கு தானே செட் ஆகும்.
ஆ நீ தானையா தாகம் தாகம்
ஏனே
அம் அண்ணே வாய் சொல்லும் போதே அம்மான்ட்டீங்களா,
நான் அலட்டிக்கிட்டேன்.
ஆ
அதனால வந்து என்னடா சொல்ல வர, சொல்ல வந்து சொல்லிடுறா.
சரி நானே குடிச்சு.
அதாவது பெரிய மனுஷி பெரிய செட் ஆகும்.
ஆ டேய் தப்பு தப்பா பேசாத,
பேசுங்க. ஆனா என்ன பிரச்சனை?
அண்ணே குடிக்க தண்ணி தண்ணிக்கு சொல்றேனே, தண்ணி குடிக்க அவருக்கு ஏத்த மாதிரி தான் இருக்குன்னு
பாக்குறவங்க நம்மளன்னா தப்பா நினைக்க போறாங்கடா.
ஆமையா ஆமையா ஆமையா.
சொல்றேன்.
சரி மக்களே, அவங்க ரெண்டும் சும்மா comedy பண்ணிட்டு வராங்க, எதுவும் நினைச்சுக்காங்க.
அந்த அங்க ஒருத்தன் விராம பாரு தண்ணி, அதை குடிக்கிறியா?
அவர் வந்து ரொம்ப நல்ல ஒரு தம்பி, அப்படியே போட்ட ஆள் கிடையாது.
ம்.
யார்
ஆமாம், அதாவது பார்த்தோன்னா அங்கே வந்து ஒரு அம்மா தண்ணி ஊற்றுற மாதிரி ஒரு சிலை வச்சுருக்காங்க.
நிறைய இருக்குண்ணே.
இங்கிட்டு பார்த்தோன்னா இன்னொரு அம்மா ரெண்டு பக்கம் வந்து ஒரு தண்ணி வந்து அதில் என்ன ஊற்றுற மாதிரி
ஒரு சில இருக்கு.
பூமி தாயை குளிர்ச்சி படுத்துறாங்க, குளிர்ச்சி படுத்துறாங்க பூமி தாயை.
வச்சுருக்காங்கன்னா, இதில் இந்த தண்ணி வந்து இதில் போகிற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே.
ஆமா,
அதனால அந்த சிலையை வச்சு இதில் பண்ணியிருக்காங்க.
இல்லண்ணே
இது பரவாயில்ல. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து ஒணுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கான். பாப்பா அங்கே பா, நான் ஓனே காமிக்க முடியும், அங்கே காமிச்சிடணும்பா, நீ வந்தானே தெரியும்.
அது எப்படியா?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நல்ல
அண்ணே பட் இது
இப்போ
டேரக்டா அடி
வந்து அண்ணே
பார்த்தோன்னா இங்கே வந்து இந்த அம்மா தண்ணி தான் ஊற்றுறாங்க.
அண்ணே இது வந்து காலையில காலையில தண்ணி வருங்க.
இருப்பா அப்படியா? அப்படி வந்த மாதிரி ஒரு தடமும் தெரியல.
அது இப்ப
இது வந்து இந்த அம்மா தான் இங்கே தண்ணி ஊற்றுறாங்க பார்த்தா, அங்கே ஒரு பையன் ஒணுக்கே அடிச்சுக்கிட்டு இருக்கான். அது வந்து அந்த குளத்துல வந்து தண்ணியை நொப்பி வச்சுருப்பாங்க போல. ஆனால் இப்போ வந்து தண்ணி இல்லை. இப்போ வாங்க அடுத்த பிளேஸ் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். அது வந்து இப்போ உள்ள அந்த தண்ணி ஊற்றுற சில இதுகளை பார்த்தோம். சின்ன பிள்ளையில கூட்டி இருறா ஏன்டா புற வாசல்லேருந்து
புற வாசல் வந்த வாசல் இல்லண்ணே, புற வாசல்.
வந்த வழியே.
வந்து அந்த அந்த அம்மா தண்ணி ஊற்றுற மாதிரி, அந்த பையன் ஒணுக்கு அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தோம். இப்போ அதே வழியில் வந்தீங்கன்னா இப்படியே நேராக போனீங்கன்னா நம்ம டேம் வந்து ஃபுல்லாக தண்ணி இருக்க பிளேஸ் அப்படி போயிடலாம். இல்லை குழந்தைங்களோட வந்திருக்கீங்க கொஞ்சம் விளாடணும் அப்படி இது பண்ணோம்னா இந்த பக்கம் இறங்கி போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபுல்லாக அந்த விளாட்ற மாதிரி குட்டி பார்க்கு அந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா செட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா நல்லா விளாண்டு என்ஜாய் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இப்போ இந்த பக்கம் போகல, இங்கே தண்ணி எப்படி இருக்குன்ற பார்க்குறக்காண்டி நம்ம இந்த பக்கம் போக போகிறோம். இங்கே பார்த்துட்டு ரெண்டாவது நம்ம இங்கே என்ன இருக்குன்றத பார்க்கலாம்.
அண்ணே அண்ணே வைகை
வாங்க போகலாம்.
அது எழுபது வருஷம் ஆச்சு தம்பி, காமராஜர் காலத்தில் கட்டப்பட்டது.
ம்
மன்மத வருடம், வருஷத்துக்கு பேர் பார்த்தீங்களா மன்மத வருடம், ஆனி மாதம்
ம் இரு இப்போ ஆரம்பி. காமராஜர் ஐயா அவர்களால் கட்டப்பட்டது திறக்கப்பட்டது என்று கல்வெட்டு வச்சுருக்காங்க.
மன்மத வருஷத்தில்
மன்மத வருஷம்னா அந்த வருஷத்தின் பெயர் அப்படி சொல்லியிருக்காங்க. இது எந்த வருஷம் கட்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வந்து எழுபது தாண்டிருச்சா?
இது திறப்பு விழா கண்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, எழுபது வருடங்கள் தாண்டிடுச்சு. ஆமாம்,
நல்ல விஷயம். ஆமாம், அண்ணன் சொன்ன மாதிரி டக்குன்னு கணக்கு பண்ணிட்டாரு. எழுபது வருஷத்தை தாண்டிருச்சு இந்த டேம் கட்டி.
கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தோம்னா இருட்டிடுச்சு, சன்னு வந்து மறைஞ்சிருச்சு.
இருட்டிருச்சு.
இவன் வந்து என்ன பண்ணிட்டான்னு கேட்டிங்கன்னா, எப்பயும் நம்ம தம்பி அஜித் பழக்க தோஷத்துல எப்பயும் ஆறு மணிக்கு மேலே வந்தே பழகிருக்கான் போல இந்த பார்க்கை சுற்றி பார்க்கறதுக்கு,
யாரு? அஜித் கான். ஆ அந்த இருட்டுக்குள்ளேயே.
ஓ
சுற்றி பார்க்கறேன் பார்க்க சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போறதுக்காண்டி ரசிக்கிறதுக்காண்டி வந்திருக்கான்.
ஆ அதான்
இருட்டிலேயே வந்து ரசிச்சிருந்திருக்கான்.
திரும்புடா திரும்புடா, முகத்தை காமிடா.
இருட்டுல டேய் இருட்டுலாம் வர
அதே பழக்க தோசத்துல
இருட்டுக்குள்ள இருட்டுக்குள்ள
முடியாது.
அதே பழக்க தோசத்துல நான் வந்து இன்னைக்கு வீடியோல கொஞ்சம் நல்லா பண்ணுவோம்னு நினைச்சு வந்தா தம்பி அதே டைமிங்க்கு நம்மளை உள்ள வந்து என்ட்ரி பண்ணி இன்னைக்கு மொத்தமா முடிச்சு விட்டான்.
ம் ஏய் நீங்க வ வந்தது லேட்டு.
ஏதோ முடிஞ்ச அளவுக்கு சிறப்பா இருந்திருக்கோம்ல மக்களுக்காக.
அந்த
தாத்தா வர்றது லேட் ஆயிடுச்சு.
மீசக்கார தாத்தாலோட அண்ணன்டா.
தாத்தாவா டேய், ஏண்டா
சரி சரி ஓய் முப்பத்தி ரெண்டு வயசோ? சாரி சாரி.
டேய், அவருக்கு இப்பதான் ஐம்பத்தெட்டு ஆகுது, இளைஞன்
அண்ணே
ஐம்பத்தி எட்டுப்பா,
அவரு.
அண்ணே ஐம்பத்தெட்டு இல்லை அவருக்கு
இன்னும்
ஐம்பத்தெட்டு வயது இளைஞன்.
இருபத்தி மூணுண்ணே.
இன்னும் ரெண்டு வருஷத்துல அவர் வந்து கல்யாணம் பண்ணலான்னு இருக்காரு.
ஏ கல்யாணமா?
ஏப்பா ஏ அறுபதாம் கல்யாணம்னா முட்டாப்பழ.
கல்யாணம்னா அறுபதாம் கல்யாணம்.
அறுபதாம் கல்யாணம்.
அப்ப ஐம்பத்தெட்டு வயசு ஆகுதுல, அறுபதாம் கல்யாணத்துக்கு தயாரா இருக்காரு.
சரி அப்ப வந்து அண்ணே
அவரை நீ தாத்தான்னு சொன்னா மனசு கஷ்டப்படுமா இல்லையா?
ம்
சரி விடுங்க, தாத்தா என்ன வச்சுக்கானே.
என்ன நீ ஆஹ்
அப்ப மைக் இல்லைன்னா வேற பேசிடலாம்.
மைக் இல்லைன்னா என்ன தாத்தா அப்படின்னு இன்னொரு வார்த்தை விட்டுருப்பாரு.
தாத்தாவாவது
ஆனா இப்ப கொஞ்சம் வீடியோல இருக்கனால அண்ணன் கொஞ்சம் பவ்யமா நடந்துக்கிறாரா.
ஆனே அண்ணே இல்லண்ணே அண்ணே அறுபதாயிரம் கல்யாணம்னா அறுபதாம் கல்யாணம்,
அறுபதாயிரம்லடா, அறுபதாம்.
அறுபதாம் கல்யாணம்.
அறுபதாம் கல்யாணம்.
ம்
சரி அந்த அறுபதாம் கல்யாணம் இன்னும் ரெண்டு வருஷத்துல நடக்க போகுது.
ஆமா,
இன்னும் ரெண்டு வருஷத்துல அண்ணனுக்கு சிறப்பா அறுபதாம் கல்யாணம் வந்துடும்.
மொத்தம் அறுபதானே? அண்ணே
பேரையும் பேத்தி வந்துருவாங்க. மைனு கல்யாணம் பண்ணிட்டாரு.
வர்ற வருஷம் சின்னமான கல்யாணம், அதுக்கு அடுத்த வருஷம் எங்களுக்கு கல்யாணம்.
ஆஹ்
அப்படியா?
ஏன்னா
அப்புறம் என்ன தாத்தா தானே அவன் சொல்றது, அப்புறம் அவனுக்கு கோவப்படுறீங்க நீங்க.
ஆ
இப்படி சொல்லக்கூடாதுப்பா.
ஆ
என்னைய பார்த்தா தாத்தான்னு சொல்ல முடியுமா? நீங்களும் ஓடுங்க, நானும் ஓடுறேன், யார்
ஆமா
அண்ணே, நீங்க எப்ப பார்த்தாலும் இந்த comedy அடிக்காதீங்க.
முந்திக்கிறோன்னு பார்ப்போம்.
போற வாக்குல காலுகை புடிச்சு இழுத்துக்கிடுச்சுன்னா நாங்க வேற உங்களை தூக்கிக்கிட்டு இதுல
அதெல்லாம் அதெல்லாம்
ஆமா.
சுமக்கிறதா?
அதெல்லாம் விசாரமா வரப்பா இருக்கும் தம்பி.
அண்ணே அண்ணே கொஞ்ச நேரத்துல பாத்தீங்களா
ம்
சரி,
அப்படியே நரம்பு தளர்ச்சி வந்து அப்படியே
இது நம்ம மூணாறுல ஆடினாரு ஏன்னா அதை ஒரு ஆட்டி ஆடி காமிங்கண்ணே.
யாருக்குடா வந்துச்சு?
இல்ல அதை ஆக்ஷன் பண்ணாரு.
அதெல்லாம் சும்மா தம்பி,
இங்க பாத்தியா, இங்க பாருடா,
அது ஆக்ஷனா இல்லையே, நரம்பு தளர்ச்சி
அது
டேய்
வந்து
சும்மாடா டேய்.
ஆக்ஷன்ரா, ஆக்ஷன்
ஆக்ஷன்.
அது ஒரு ஒரு
அப்படின்னு அண்ணன் கிடு கிடு கிடுன்னு
ஓ ஓ அப்படி.
கலகலப்புன்றதுக்குடா, அது ஒரு கலகலப்புக்கு தான்டா.
என்ன நீ
ஆ
கலகலப்பு குழு குழுப்பு.
குழுகுழுப்பு, அந்த கிளுகிழுப்புன்றதை சொல்லிடாதீங்கப்பா, அது தப்பான வார்த்தை.
அந்த குழுகுழுப்பு ஓகே.
அண்ணே எப்பயும் நீங்க கலகலப்பானாலும் குழு குழுப்பாளுன்னு அவரை
ஆ மறைக்காம வாடா அப்படி. ஆ
ஆ அண்ணே தெரியும்ண்ணே, பிரேம்ல தெரியும்ண்ணே, விடுண்ணே.
எப்பயும் மறைக்காதடா, ஏன்டா அப்படி பண்ற?
ஏண்ணே
எப்படி சொல்லுவான்?
மக்களே,
கலகலப்பு, கிளுகிழுப்பு, குழுகுழுப்பு.
கலகலப்பு கிளுகிளுப்பு நம்மளை வந்து இன்னைக்கு குழு குழுப்பு ஆக்கிட்டாங்க. இருட்டிருச்சு. இன்னைக்கு வந்து இன்னும் என்னென்ன இருக்குன்னு தெரியல.
ஏப்பா இன்னும் உங்களையும் விளைய விளைப்பிட்டீங்களப்பா.
அதை வந்து முடிஞ்ச அளவு காட்டுவோம். ஆனால் லைட்டிங் வந்து ரொம்ப மங்கிருச்சு. அடுத்த vlog வந்து உங்களுக்கு நல்லா சிறப்பாக காட்டுவோம்னு நினைக்கிறேன். அடுத்த விளாக்காச்சும் கொஞ்சம் காலையில் வெள்ளனா வாங்க.
அதேமா கொடைக்கானல் தான் நினைக்கிறேன். கொடைக்கானல்
ஏ வானா வரணும்.
டேய் பிஞ்ச செருப்பு தான்டா உனக்குண்ணா.
வந்துடணும்டா தம்பி நீ.
அண்ணே வானா வரணும்ண்ணே.
வந்து எங்கனே வானொலிக்கு ஒரு துறை வீட்டுக்கு வரேன்னுவாரு, அதுக்கப்புறம் வானொலிக்கு வாங்கன்னுவாரு, அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ஒயின் ஷாப்ல போய் நிப்பாரு.
ஆ ஆ அதே பார்த்து
ஏ அண்ணே
அந்த ஒயின் ஷாப்புக்கு வாங்க நம்மளையும் சேர்த்து கூப்பிடுவாரு.
வாசல்ல
ஒயின் ஷாப்லாம் அப்படிலாம் பேசாதே, தப்புண்ணே.
ஆ தப்பா?
அது வந்து நம்ம பெரியவர் இப்ப வந்து என்னன்னா
மதுபான கூடம்.
ஆ
பெரியவருக்கு போயில கூட்டிட்டு போயில ஏதாவது அரேஞ்ச் பண்ணி வைக்கணும்.
சரி, என்ன அரேஞ்ச் பண்ணணும்?
எதா?
என்ன அரேஞ்ச் பண்ணணும்?
சுகர் ஏறிடும், ப்ரெஷர் ஏறிடும்.
சரி, அதுக்கு வந்து அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மருந்து வாங்கி கொடுக்கணுமா?
ஆமா ஆமா ஆமா.
அப்பதான் பெரியவருக்கு வந்து நைட்ல கரெக்டாக இருக்கு.
இப்ப பாரு, இப்ப படிக்கட்டு அண்ணே அண்ணே
ஏன்டா என்னைய ஏன்டா மொத்தத்துல என்னைய குடியார பையன் சொல்ல வேண்டியதான்டா நீங்க?
சரி, இப்போ வந்து பார்த்தோன்னா இருடா.
அண்ணே சரி இப்ப பாருங்க, படிக்கட்டு இறங்குறாருல
சரி, இப்போ படிக்கட்டு இறங்கணும்னா இப்போ வந்து நம்ம வந்து அந்த ரோட்ல இருந்து இந்த எண்டு வரைக்கும் வந்துட்டோம். இதுக்கு அங்கிட்டு வந்து நம்ம பொதுமக்களுக்கு வந்து அலோடு லைன் போட்டிருக்காங்க, பார்வையாளர்கள் அனுமதி
அவ்வளவு இதுக்கு மேல
அனுமதி இல்லை.
இல்லை. என்னன்னே பொறியாளர் வந்து
பார்வையாளர்னே பொறியாளர்
பொறியாளர்கள் அனுமதி, பார்வையாளர் அனுமதி இல்லை, செயற்பொறியாளர் அதாவது வந்து எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர்.
சரி தடை செய்யப்பட்ட பகுதின்ட்டாங்க. இதுக்கு அங்கிட்டு நீ போனோன்னா உனக்கு வந்து கடுமையான தண்டனை விளைவிக்கப்படும். அதனால நம்ம வந்து இப்படி போகாம
ஏறி ஏறி குதிச்சிடக்கூடாது. வந்த வழியிலேயே
பள்ளி அண்ணே
இல்லைண்ணே அங்கிட்டு இல்லை, இந்த கீழே தான் தண்ணி விழுதுண்ணே, அதை வா பார்த்துட்டு வருவோம்ண்ணே.
இல்லை வண்டி எடுக்கணும்ல, அந்த இதை எடுப்போம். வாங்க வாங்க வாங்க.
அண்ணே அது அப்ப அப்படி இருந்தா பக்கம் தான்.
ஆ அப்படியா? சரி தம்பி, ஒரு ரோட்டு கேட்டுன்னு ஒரு நியூ
அவர் எப்படி இருக்கீங்க?
எப்பா
ரூட்டா சொல்றாப்புல.
ட்ரோன் இங்க இருந்து
இதை எடுப்பா.
எடுத்துங்கண்ணே, ட்ரோன் இங்க கேட்க மாட்டேன்.
ஓடையிலே
ஒரு தாமரை பூ.
தலைவன் படம், புரட்சி தலைவருடைய படம்.
ம் வாடா, அப்படி போயிட்டு பார்க்குள்ள அப்படி வெளியேறிடுவான்.
படம் வந்து தலைவன்.
வாடா, என்ன நீ
வாங்க, எப்படி வேணாலும் போவோம் தம்பி.
பாப்பா சொல்லுவோம்.
பாய் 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 பாய்.
நான் அப்படி போப்பா, இறங்கி நடந்து வரேன்.
சரிங்கப்பா.
வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து வைகை டேமுக்கு வந்து அன்னைக்கு போன பிளானே வேறு. டைட்டிலில் நீங்கள் பார்த்த மாதிரி நம்ம கும்பக்கரை ஃபால்ஸ் தான் கிளம்பியிருந்தோம். ஆனால் வந்த நண்பர்கள்லாம் கொஞ்சம் லேட்டாக வந்தனால கும்பக்கரை ஃபால்ஸில் வந்து ஃபோர் டு ஃபைவ்க்குள்ளே போய் ஆகணும், அது இல்லைன்னா உள்ளே விட மாட்டாங்க. அதனால் நம்ம வத்தலை கொண்டு வந்து லெஃப்ட் டேர்ன் ஆகி நம்ம வைகை டேம் வந்துருந்தோம். நம்ம வந்த டைம் ரொம்ப லேட் ஆனதுனால லைட்டிங்னா பார்த்தீங்கன்னா இதுவே நம்ம சிஸ்டத்தில் தான் கொஞ்சம் வெளிச்சத்தை கூட்டியிருக்கோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டிருச்சு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்க டைம் பார்த்தீங்கன்னா மணி ஆறு மணிக்கு மேலே. அதனால தான் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது கொடுக்க முடியலை. அதனால் நண்பர்கள் அனைவரும் மன்னிக்கவும். இதே போல் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஃபுல்லாக பார்க்கு தான். நம்ம குழந்தைகள் ஃபேமிலியோடு வந்தோம்னா நல்லா விளாட விட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்தளவுக்கு பிளேஸ்னால் பார்த்ததுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கேயுமே கொஞ்சம் ஏர்லி வாங்க. நைட்டு ஆறு மணிக்கு மேலே ஆகிட்டா லைட்டிங் எதுவுமே போட்டு விட மாட்டாங்க, அலோடு இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா வைகை டேமை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா அதான் வைகை டேமில் வர சற்று கீழே வந்து தண்ணி போயிட்டுருக்க வந்து அந்த உபரி நீர் நம்ம வைகை ஆற்றுக்கு தண்ணி வருது பார்த்தீங்களா, அது வந்து வெளியேற்றுற இடம் தான் அந்த இடம். அது பக்கத்தில் இருக்க சற்று பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து ஃபுல்லாக நம்பு நம்புன பின்னாடி எல்லாம் டேம் நிறைஞ்சது பின்னாடி வெளியேற்ற ஒரு வெள்ள அபாயத்தோடு வெளியேற்றுவாங்கல்ல, ஃபுல்லாக ஆயிடுச்சு. அதில் வெளியேற்றுற தண்ணி திறக்கிற இடம் தான் அந்த சட்ரஸ்ஸு. பார்க்குறதுக்கே ஒரு நல்லா இருந்துச்சு மக்களே.
சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. வைகை டேம் வந்து பக்கத்தில் இருந்தாலும் ஒரு சூப்பரான பிளேஸு. நீங்கள் ஒரு தடவை வந்து ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணிட்டு போகிற அளவுக்கு ஒரு நல்ல பிளேஸ் தான். கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். கொஞ்சம் புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எங்களை மாதிரி புதுசாக இந்த மாதிரி சேனல் தொடங்கி vlog எடுக்கிறவங்களுக்கு ஒரு உற்சாகத்தோட ஒரு எனர்ஜியாக இருக்கும். நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் கூட கூட எங்களுக்கு கொஞ்சம் ஆனந்தமாக இருக்கும். அதை தான் இது மூலியமாக நான் சொல்லிக்கிறேன். இதோட நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட வேணாம். இதோட வீடியோ வந்து கண்டினியூ இருக்குது. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, போகும்போது வந்து ஒரு வைகை டேமில் உள்ள மீன் வந்து சாப்பிட்டோம். அந்த மீன் வந்து என்ன மாதிரியா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க, எப்படி இருக்குன்றதை நம்ம இதுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். அதனால் தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். அதுலேயுமே மீன் சாப்பிடும்போது நல்லா கொஞ்சம் மீசக்காரனே கொஞ்சம் ஃபன்னாக பண்ணியிருக்காப்புல. அதை பார்க்கணுன்னா நீங்கள் வந்து தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கன்னு இது மூலியமாக கேட்டுக்கிறேன். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை இப்போ வரைக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணிக்கிறதுக்கு நல்ல உள்ளவங்களுக்கு நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பிளேஸில் சந்திப்போம் கண்டிப்பாக. இது போக போக உங்களுக்கு நான் வீடியோ வந்து நல்ல ஒரு குவாலிட்டியாக உங்களுக்கு போர் அடிக்காமல் நல்லா ஒரு வீடியோ கொடுப்பேன்றதை நான் நம்புகிறேன். நீங்களும் என் மேலே நம்பிக்கை வைங்க, தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஆதரவு தாருங்க. மீண்டும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் pradeep pandian. அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye.